குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஷாட நவராத்திரி நடந்து கொண்டிருக்கிறது. இது வந்து லலிதாம்பிகை படம் பாருங்கள். தாமரைப்பூ இன்றைக்கி வந்து குண்டு மல்லி, குண்டு மல்லி தாமரை. இன்னைக்கு இது வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இப்படியே கீழே பாருங்கள், சிம்ம வாகனம். சிம்ம இல்லை, இங்கே வந்து ஸ்ரீசக்கரம் இருக்குங்க. இங்கே பாருங்க, ஒரு பெண் வந்து பெண் மேலே அம்மா உட்காந்துருக்காங்க. அது என்னன்னு எனக்கு இங்கே பாருங்க, சாமரம் வீசிகிட்ருக்காங்க. இது வந்து லக்ஷ்மி, இது வந்து சரஸ்வதி. சாமரம் வீசி கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீ லலிதாம்பிகையாக அம்மா வந்து அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். இது ஆஷாட நவராத்திரிங்கிறதுனால நான் அம்மனோட இதை நான் இது பண்ணியிருக்கேன். ஒரு புக்கு இருக்குது. இதை வந்து அவ்வளோ அழகாக சேவை சாதித்து கொண்டிருக்கிறார் லலிதாம்பிகை. ஆஷாட நவராத்திரி புதன்கிழமை அவ்வளவு அழகாக இருக்கிறது. ஓகே, இன்றைக்கி என்ன பாராயணம் படிக்க? தீபாராதனையில் உந்தன் திருமுகம் விளங்குதம்மா, தினம் தினம் உனையே தொழுபவர்க்கெல்லாம் திருவருள் பெருகுதம்மா, திருவருள் பெருகுதம்மா. பாலும் பழமும் பன்னீரும் பஞ்சாமிர்தமும் அபிஷேகம், பார்த்தவர் நெஞ்சம் பரவசமாகும், பலவித நன்மைகள் கூடி வரும். உந்தன் ஆலய வாசலிலே இங்கே வாத்திய ஒலியும் கேட்குதம்மா. ராகு காலம் வந்ததம்மா, உன்னை பாடி பணிவோம் நாங்களம்மா. மஞ்சள் அலங்காரம் இங்கு பக்தர்கள் அனைவரையும் கவருதம்மா. துர்க்கையம்மா உன்னை வேண்டிக் கொண்டாலே காரியம் யாவையும் சித்தி செய்வாயே. ஓம் ராஜாதிராஜ பிரஜஸ்ய சாகினோ நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மகோ சமே காமேன் கம காமாய மஹ்யம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்ய திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. 16 படி மீது பரிவுடனே அமர்ந்திருக்கும் ஈஸ்வரி ராஜராஜேஸ்வரி எங்கள் கேள்விக்கு பதிலென்ன ஈஸ்வரி ராஜராஜேஸ்வரி. 16 லோகமும் பணியும் உன் பாதமே, ஸ்ருதியோடு உனைப்பாட துணைபுரிவாய் நிதமே. கதியென்று உன் பதம் சரணடைந்தால் விதியென்ன செய்யுமம்மா இதயமே குளிர்ந்தால். 25 நாமங்கள் கொண்டவளே இருவினை தீர்ப்பவளே இன்பம் தருபவளே. குருராஜன் கோபாலன் உள்ளத்தில் இருப்பவளே அருள்வாக்கு தந்தென்னை ஆதரிப்பவளே. சட்டை என்னும் மாயை அகற்றிவிட்டேன் ஈரெட்டடி மீதேறி இன்புடனே வலம் வந்தோம். போட்டியிட்ட முகத்திலே புன்னகை தவழக் கண்டோம் இட்ட வழியென்று உன்னை சரணடைந்தோம் அம்மா. வாணி அருளால் நீ மாணிக்க வீணா மரகத மருட தாரிணி. காணும் இடமெல்லாம் நிறைந்தாய் நீ கலைமணியாய் திகழ்ந்தாய் நீ ஞானத்தின் வடிவாய் நின்றாய் நீ தேனினும் இனித்திடும் என் தாய் நீ செந்தாமரை இருப்பவள் நீ சிந்தையிலே எந்நாளும் இனிப்பவள் நீ அருளும் பொருளும் தருபவள் நீ ஹரியும் மகிழும் அலைமகள் நீ சிவகங்கை திருத்தலத்தில் அமர்ந்தவள் நீ சிவனுடனே திருநடனம் புரிபவள் நீ அவனியெல்லாம் காக்கும் அன்னையும் நீ கனகதுர்க்கா அம்மை கருணை புரிவாய் நீ தெய்வமயில் வாழும் திருமயிலை அந்த திருமுகம் காண்போர் இன்பதிலே ஐயன் கபாலியின் இடம் கையிலை இங்கு அன்னையின் அருளுக்கோர் அளவில்லை. அப்படி அழகான மங்களநாயகி கருமாரி குங்கும செல்வி குமாரி ஆனந்த தாண்டவ கௌமாரி அன்பில் பயன்படும் அதிகாரி அகிலாண்டேஸ்வரி மகமாயி அங்கையர்கண்ணி அபிராமி ஆனந்த தாண்டவ கௌமாரி அன்பில் பயப்படும் ஆரி எதையும் தருவாய் யமசூலி திரிபுரம் காப்பாள் திரிசூலி கருணாக குடைபிடிக்க தமிழ்நாதம் அருளும் ஓங்காரி. ஆஷாட நவராத்திரி சுப முகூர்த்த நாள் இன்று. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து ஆணி திருமஞ்சனம், இன்றைக்கி வந்து புதன்கிழமை சுப முகூர்த்த நாள். உத்திர நட்சத்திரம், ஆனி உத்திர தரிசனம். அதனால் அவ்வளவு அழகாக வெள்ளிக்கிழமை வரை ஆஷாட நவராத்திரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அம்மன் வழிபாடு. சிம்ம வாகனத்திலே வீற்றிருக்கும் தேவி அம்மா தாயே கருமாரி.
அம்மா தாயே அம்மா தாயே அம்மா அம்மா என்றழைத்தால் ஓடி வருவாய் அம்மா, எங்கள் குலம் காக்க வருவாய் தாயே அம்மா வருவாய். குங்குமம் தண்ணில் காக்கும் தாயே அம்மா வருவாய், குலமகளே எங்கள் தாயே வருவாய். அம்மா தாயே அம்மா அம்மா என்றழைத்தாலே ஆனந்தமாய் வருவாளே எங்கள் தாயே அம்மா அம்மா என்றழைத்தாலே ஆனந்தமாய் வருவாயே. லலிதாம்பிகையே லக்ஷ்மி தேவி சரஸ்வதி சேவி சாமரம் வீச அமர்ந்திருக்கும் 16 படி மீது பரிவுடனே எழுந்திருக்கும் எங்கள் தாயே அம்மா மகமாயி. ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி தாயே, ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி தாயே, ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி தாயே, ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி தாயே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள். NS VLogsஐ சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். NS VLogsஐ சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்று இந்த அம்மன் இந்த அலங்காரத்தில் எப்படி இருக்கின்றார் கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்து.